அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இது உங்கள் ஃபேமிலி சூப்பர் மார்க்கெட். இன்னைக்கு நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா Saffola Oats தாங்க.
நம்ம வீட்லயும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் எனர்ஜி ஃபுட்டாகவும் இருக்கணும்ல, அதுதான் Saffola ஓட்ஸ்ல பிரேக்ஃபாஸ்ட்.
என்ன Saffola ஓட்ஸ்ல பிரேக்ஃபாஸ்டா?
ஆமாங்க, நாள் ஃபுல்லா ஆபீஸ் ஒர்க் அப்புறம் வீட்லயும் ஒர்க்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு
இன்றைய லைஃப் ஸ்டைலுக்கு தேவை இன்றைய பிரேக்ஃபாஸ்ட், அது Saffola ஓட்ஸ்ல.
என்னம்மா, ஏதோ வெயிட்டா ஏதோ தூக்கிட்டு வரீங்க போல இருக்கு.
விஷயமே தெரியாதா?
தெரியாதே.
நம்ம Saffola Oats ஆஃபர்ல போயிட்டு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஆறு பாக்கெட் எடுத்தா அந்த பக்கெட்டோட செட்டா அதுதான் இப்ப ஆஃபரே.
ஃப்ரீயா?
எவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்கு, நீங்க தெரியலன்னு இப்பதான் கேக்குறீங்க.
இப்பதாம்மா நானே பாக்குறேன்.
சரி வாங்க, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வரலாம்.
ஓகே.
Saffola Oats இருநூறு கிராம் மதிப்புள்ள ஆறு பாக்கெட் ஓட்ஸ் மற்றும் ஒரு அழகிய பிளாஸ்டிக் டப்புடன் உங்க பட்ஜெட்டுக்குள்ள ஆஃபர்ல இருக்குங்க.
இதில் இருக்கு புரோட்டீன், அயன் மற்றும் ஃபைபர். அது தரும் நீடித்திருக்கும் எனர்ஜி. மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.